ஹாய்ங்க, அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி அம்மா வீட்டில் இரண்டாம் நாள் காலையிலே வந்துட்டு குளிச்சுட்டு இட்லியெல்லாம் சாப்பிட்டு வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். எங்கே காலையிலே கிளம்பிட்டோம்னு பார்க்குறீங்களா? நம்ம பெரியம்மா வீட்டு அண்ணா வீட்டுக்கு குத்தகைக்கு பார்க்குறாங்க காடு, அங்கே Pongal வைக்கலான்னு சொன்னாங்க. சரின்ட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். Pongal வைக்க போகிறதுக்கு ஹேண்ட்பேக்கு அப்படின்னா தம்பி இருக்கான் இல்லைங்களா, அவனுக்கான திங்ஸ் எல்லாம் அதில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவேன். அதுக்கப்புறம் சக்கரை Pongal வெண்பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக இயற்கையோட இயற்கையாக வச்சுட்டு அப்படியே கிணத்து மேட்டில் வந்துட்டு சாமியை கும்பிட்டு வயலுக்கெல்லாம் பொங்கல்லாம் போட்டு இந்த வருஷனாச்சும் வந்துட்டு நல்லா விளையணும், நல்லா விலைக்கு விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வீட்டில் இருந்தே சாம்பார்லாம் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டோம். அப்படியே அங்கேயே பொங்கலில் சாப்பிட்டு அப்படியே வெங்காயக்காட்டில் பூவில் சூப்பராக பூத்துருந்தது. வெங்காய பூ பொரியல்லாம் சாப்பிட்ருக்கீங்களா? அப்படியே கொஞ்சம் வெங்காய பூவெல்லாம் வந்து பறிச்சுட்டு மஞ்சள் கொஞ்சம் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்தா நிறைய பேர் நமக்கு தெரியாமலே மஞ்சளை வந்து பிடுங்கி பிடுங்கி அந்து போனதெல்லாம் போட்டு போயிருந்தாங்க. அப்புறம் வெள்ளை பூசணிக்காய் இருந்ததுங்க. அதில் சின்னதாக பார்த்து ஒன்று அறுத்துக்கிட்டு அப்புறம் நம்ம வாங்கின காட்டில் கிணறு வெட்டுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்களா, அதை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு அப்படியே போனோங்க. பார்த்தா ஃபுல் வேலையும் முடிஞ்சிருச்சிங்க. நான் மேலெல்லாம் ரிங்கு போட்டு சூப்பராக வந்து கிணறு வெட்டிட்டாங்க. ஆனால் கண்ணு கெட்டின தூரம் தண்ணியே தெரிலங்க. அப்படியே லைட்டாக அடியில் நப்பு தான் தெரிஞ்சுது. அப்புறம் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இலந்த மரத்தில் அவ்வளோ இலந்த பழங்க கீழே வழியும் தொங்குச்சு. அப்புறம் கொஞ்சம் இலந்த பழத்தையும் பறிச்சுட்டு வந்தாச்சுங்க. நாளைக்கு தான் நம்ம வீட்டில் வந்து பொங்கலுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.